அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Vilakkuthoon நாச்சியார்ஸ்ல உள்ள என்டர் ஆனோடனே இந்த பொம்மையில இருந்து அப்படியே இடது கை பக்கம் பார்த்தீங்கன்னா அழகா இந்த ஹேங்கர் இருக்கும். இதுல தான் டெய்லி வியர் பண்ணக்கூடிய linencotton sarees எல்லாம் இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாம் டூ சிக்ஸ்டி ஃபைவ் அந்த ரேட்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. டூ சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் ஒரு set of linen cotton sarees பார்த்துட்டு நெக்ஸ்ட் நிறைய ஹேங்கர் கலெக்ஷன் சாரீஸ் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த லினன் டிஜிட்டல் சாரீஸ் எல்லாம் இரநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபாய். நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. இதுல இருந்து ஒரு சாரியை நமக்கு பிரிச்சும் காட்டுவாங்க. இது எல்லாமே அட்டாச்சு பிளவுஸோட இருந்த சாரீஸ் தான். இந்த சாரி பாருங்க, இது சாரியோட blouse. Two sixty five rupees. வாங்க நெக்ஸ்ட் சாரி பார்க்கலாம். இந்த சாரி ரொம்ப அழகா இருந்தது. அந்த ஹேங்கர்ல இருந்து தான் எடுத்தோம். இந்த சாரியோட ரேட்டு ஐநூத்தி ஐம்பது. இது சாரியோட பிளவுஸ் அந்த கிரீன் கலர்ல இருக்குது. சாரி பாடி ஃபுல்லா சூப்பரா அந்த மெரூன் கலருக்கு ஒயிட்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தானை. ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ரொம்பவே அழகான சாரி.
இதுவும் ஐநூற்றி ஐம்பது, நானூற்றி நாற்பது, முந்நூற்றி எழுபது. linencotton
இந்த கீழே இருக்காங்க.
ப்ளவுஸு இந்த இருக்கு.
அண்ணி இந்த இருக்காங்களே.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இன்னொரு ஹேங்கர்ல இருந்து உள்ள மால்குடி சாரீஸ் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் இந்த மால்குடி சாரீஸ் டெய்லி வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக நம்ம க்ரீப் மெட்டீரியல் மாதிரி இருக்கிறதுனால சுருங்காது. நம்ம நார்மல் வாஷ் பண்ணி டெய்லி யூஸ் பண்ணலாம். இந்த சாரீ முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. கடகடன் பார்த்துட்டு கொஞ்சம் சாரீஸ் செலக்ட் பண்ணி நம்ம பிரிச்சும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மூணு சாரீ இந்த ஹேங்கர்ல இருந்து எடுத்து malgudi silks வந்து நம்ம பார்க்குறோம். இந்த சாரீ பாருங்க, ஒரு நல்ல மாம்பழ எல்லோல வாடாமல்லி கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே டெய்லி வியர் பண்ணக்கூடிய sarees. Three fifty four hundred அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய கம்மி ரேட்டில் சூப்பரான சாரீஸ். சின்ன ஒரு பார்டர், ஜரி பார்டரும் கொடுத்துருக்காங்க. இது நெக்ஸ்ட் ஒரு ஹேங்கர்ல இருந்த சாரீ. இந்த ஃபாயில் பிரிண்ட் இருக்கும் இல்லையா, golden foil print, silver print உள்ள சாரீ. இதுல இருந்து ஒரு சாரீ பிரிச்சு பார்க்கலாம். இதுல வந்து பிளவுஸ் வந்து அப்படியே கட் பண்ணியே வச்சிருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டு நானூத்தி எழுபது ரூபாய்.
அழகாக ஒரு ஃபாயில் பிரிண்ட்லேயே ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து எல்லா ஹேங்கரும் பார்த்துருக்கோம். அங்கங்கே இருந்து கொஞ்சம் கொஞ்சம் சாரீஸாக பார்த்துட்டே வந்திருக்கோம். இதெல்லாம் poonam sarees. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய். ஒரு டோலோ சில்க் சாரீ ஒரு பெரிய ஹேங்கர் இருக்கும். அதை தவிர மற்ற எல்லா ஹேங்கர்ல இருந்தும் நம்ம இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இதெல்லாம் லைக்ரா சாரீ அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நம்ம தனி வீடியோவே போட்டிருக்கோம். அந்த சாரீ தான் இதில். அதில் ஒரு சாரீ பிரித்து காமிக்கிறாங்க பாருங்க. நானூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் லைக்ரா சாரீஸ். டோலோ சாரீஸ் வந்து நம்ம தனியாகவே பார்த்துட்டோம். இதுவுமே ஒரு பிரிண்ட் உள்ள சாரீ தான். ஒரு சில்வர் பிரிண்ட் கொடுத்துருக்கக்கூடிய சாரீ. இந்த சாரியிலிருந்து ஒரு அழகான ப்ளூ கலர் சாரீ நம்ம பிரித்து பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க. ப்ளூவுக்கு அந்த சில்வர் பிரிண்ட் ஒயிட்ல கொடுத்துருக்கிறது ரொம்ப பிரைட்டாக இருக்கும்.
ப்ளவுஸு
ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய் சாரீ. சாரிக்கு பிளவுஸும் கொடுத்துருக்காங்க பாருங்க, அட்டாச்சு பிளவுஸு.
ஓ.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது மும்பை காட்டன் சாரீஸ். நானூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து எழுநூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன், அந்த ரேஞ்ச் வரைக்கும் இருந்தது. இந்த கஸ்டமர் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான karishma cotton saree. இதில் நிறைய கரிஷ்மா காட்டன் கலெக்ஷன்ஸ் இருக்கும். இந்த சாரீஸ்லாம் அதுலேருந்து எடுத்த சாரீ தான். ஒரு ஒயிட் சாரீ, ஒயிட்ல பிளாக் டிசைன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த கவர் பிரிக்க வேண்டாம், பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால நம்ம இன்னைக்கு இந்த கவரை பிரிக்கல. சூப்பராக அந்த சாரீ எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு சாரீக்குள்ளேயுமே. இந்த சாரீ எல்லாமே செவன் ஹண்ட்ரட் செவன் செவன்ட்டி அந்த ரேஞ்சில் இருந்த சாரீஸ். சூப்பராக இருக்குல்ல பிளாக் அண்ட் ஒயிட்ல. இப்போ நம்ம கொஞ்சம் கரிஷ்மா காட்டன் சாரீஸ் எடுத்து வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஜியா அப்படின்ற சாரீ வந்து ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு. இந்த கரிஷ்மா காட்டன் சாரீ எழுநூறு ரூபாய். இதில் ஒரு சாரியை நம்ம இன்னைக்கு பிரித்து பார்க்கலாம். நிறைய கரிஷ்மா காட்டன் கலெக்ஷன்ஸில் நான் கொஞ்சமாக ஒரு கடலில் ஒரு துளி மாதிரி தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பிளவுஸ் கட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. இது முந்தானை, அந்த சாரீ மேலே அந்த பிளவுஸையும் வச்சு காட்டுவாங்க. சாரியோட ரேட்டு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த சாரீ ஃபைவ் எயிட்டி ஃபைவ் நினைக்கிறேன், அந்த ரேஞ்சில் இருந்த காட்டன் சாரீ. இதுவும் அட்டாச்சு பிளவுஸோட கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சாரீ தான். இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான டெய்லி வியர் ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லாம் வாங்குறதுக்கு நம்ம விளக்குத்தூண் நாச்சியார்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அட்ரஸ், ஃபோன் நம்பர் வந்து, அதாவது வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஸ்டாக் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி டெய்லி டெய்லி சூப்பர் சூப்பரான வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுவுமே சூப்பரான ஒரு கரிஷ்மா காட்டன் சாரீ, போச்சம்பள்ளி டிசைனில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபேன்சி சில்க் சாரீஸ். நானூற்றி பதினஞ்சு அறநூற்றி இருபத்தி அஞ்சு அப்படின்ற ரெண்டு ரேட்டில் மிக்ஸ் ஆகி இருந்தது. இதை கடகடன்னு பார்த்துட்டு இதில் நிறைய சாரீ செலக்ட் பண்ணி நம்ம பார்க்கலாம். ரொம்பவே அழகழகான ஹேங்கர் கலெக்ஷன் சாரீஸ் இதெல்லாம்.
இப்போ நம்ம பார்க்குற ஃபஸ்ட்டு ரெண்டு சாரீ இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு சாரியோட ரேட்டுமே நானூற்றி பதினஞ்சு ரூபாய் தான். ரொம்ப அழகாக இருக்குது. மூணாவதாக இருக்கிற அந்த எல்லோ கலர் சாரீ பாருங்க, அந்த சாரீ மட்டும் அறநூறுபா ரேட்டில். இந்த அறநூறுபா ரேட்டில் இருக்கக்கூடிய சாரீஸ்க்குன்னு நம்ம தனி வீடியோவே போட்டிருந்தோம். ஒருத்தங்க இதை பல்க் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க, அதை தான் நம்ம வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். நெக்ஸ்ட் இதில் நிறைய கலர்ஸ் வரும்போது உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த சாரீ எல்லாமே நானூற்றி பதினஞ்சு ரூபாயில் உள்ள சாரீஸ் தான். சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ், ஃபுல் எம்போஸ்ட் டிசைனோட இருக்கக்கூடிய சாரீஸ் நானூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு. நம்ம பட்டு சாரீஸ் நாச்சியார் பட்டு மஹாலில் இந்த சாரீஸ் எல்லாம் நிறைய இருக்கும். இன்னைக்கு இந்த கடையிலேயே இருந்தது, பெரிய கடையிலேயே இருந்தது. இந்த சாரீ நமக்காக பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்க. பிங்க்ல கிரீன் கலர்ல முந்தானை பிளவுஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. நானூற்றி பதினஞ்சு ரூபாய் தான். பக்கத்தில் இன்னொரு ஹேங்கரில் இருந்த ரொம்ப அழகான சாரீ, சாரீ பேரெல்லாம் தெரியல, ரொம்ப அழகாக இருந்ததுனால அப்படியே வீடியோ எடுத்தாச்சு. சாரியோட ரேட்டு ஐநூற்றி பதினஞ்சு ரூபாய். அதில் ரெண்டு சாரீ நமக்காக பிரித்து காமிப்பாங்க பாருங்க. சூப்பராக இருக்குது. இது சாரியோட முந்தானை, இது பிளவுஸு. சாரி பாடி ஃபுல்லாக இந்த டிசைன் வந்துடுது, அழகான ஜரியும் வந்துடுது. அதுலேயே இன்னொரு கலர் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது ஐநூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு. ஸோ எல்லா ஹேங்கர்ல இருந்தும் எடுக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய அங்கே ஒன்று இங்கே ஒன்றா எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக்கை போடுங்க.
ம்.
இப்போ நம்ம பார்க்குற இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் வந்து ஜார்ஜெட் poonam sarees முந்நூற்றி அஞ்சுலேருந்து முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு வரைக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் அந்த ரேஞ்சுக்கெல்லாமே இதில் சாரீஸ் இருந்தது. நார்மல் poonam sarees. இந்த சாரியோட ரேட்டும் இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் தான். இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாம் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய் ரேஞ்சில் இருந்த ஷிஃபான் சாரீஸ். சாரீ ஃபுல்லாகவுமே அழகாக அந்த ஒரு சில்வர் லைன் மாதிரி போய்கிட்டே இருக்கும்.